தங்கமயிலு விடிஞ்சோடனே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏற்கனவே சென்னைக்கு ஜாலியாக இருக்கலான்னு வந்த மாமா கூட ஹனிமூனுக்கு வந்த 3 நாளில் 2 நாள் முடிஞ்சு போச்சு. 2 நாள் முழுவதுமே மாமா கூட அம்மா பேச்சை கேட்டு சண்டை தான் போட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி தான் லாஸ்ட்டு நாள். இன்றைக்கி மாமா கூட சண்டை போட்டோம் அப்படின்னா இந்த ஹனிமூன் பிளானில் நமக்கு நினைவுகள் அப்படிங்கிறது முழுவதுமாக சண்டை மட்டும்தான் இருக்கும். எப்படியாவது மாமா கூட இன்றைக்கி ஒரு நாளாச்சும் சென்னையை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக இருந்துட்டு போகணும். ஆனால் இந்த அம்மா பேச்சை கேட்டால் நமக்கு சண்டை தான் வருது. ஆனால் அம்மா என்ன சொல்லுது, அது பேச்சை கேட்டால் தான் நம்ம ஜாலியாக இருக்கலாம்னு சொல்லுது. ஆனால் அது பேச்சுனால நமக்கு எங்கே ஜாலி இருக்குது, ஃபுல்லாக சண்டை தான் வருது. இன்றைக்கி அம்மா பேச்சை கேட்கக்கூடாது, இன்றைக்கி மாமா கூட ஃபுல்லாக ஜாலியாக சென்னை சுற்றி பார்த்து தான் ஊருக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி தங்கமயில் யோசிச்சுட்டு இருக்காங்க. சரவணனும் அப்போ தான் எழுந்திருக்கிறாரு. என்ன மயில், என்ன யோசிச்சுட்டு இருக்க காலையிலேயே பயங்கரமா? மாமா ஏஞ்சிரிங்க மாமா, இன்னைக்கு தான் கடைசி நாள், வாங்க சென்னையை ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சரி வரேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் போய் குளிக்க போகிறாரு. இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய மீனா மற்றும் ராஜு ரெண்டு பேருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மயிலை பார்த்தியா, சரவண மாமா கூட போய் ஜாலியாக இருக்கிறது இல்லாமல் ஃபோட்டோவாக எடுத்து அமுச்சிட்டு இருக்கா, நமக்கு தான் கொடுத்து வைக்கல, அட்லீஸ்ட் இவங்களுக்காவது கொடுத்து வச்சிருக்கே அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் கோமதி வராங்க. என்னடி ரெண்டு பேரும் காலையில உட்காந்து சின்சியராக பேசிகிட்டு இருக்கீங்க? இல்லாத இந்த நம்ம தங்கமயிலும் சரவண மாமாவும் போயிட்டு ஜாலியாக ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்களே, அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக இருக்காங்கல்ல. ஆமாம் ஆமாம், நானும் பார்த்தேன், ஃபோட்டோவாக எடுத்து அனுப்பிச்சிட்ருக்காங்க. ஆனால் நம்மளாம் ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சா அவங்க மாமா பேசவே மாட்டார். இப்போது தங்கமயில் எடுத்து அனுப்பிச்சா ஃபோட்டோவை பார்த்து அவங்க மாமா அந்த ஃபோட்டோ நல்லா இருக்குது, இந்த ஃபோட்டோ நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரே பேச்சாக இருக்குது. ஆமாத்த, ஏன்னா தங்கமயில் மாமா கொண்டு வந்த மருமகள் இல்லையா, அதனால் பேசுவார். எங்களெல்லாம் பற்றி பேசுவாரா என்ன ராஜு? ஆமாக்கா கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. சரி விடுங்கடி, அவர் தான் புரிஞ்சுக்காமல் நடந்துட்டு இருக்காருன்னா நீங்களும் ஏன் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க? கண்டிப்பாக உங்களையும் புரிஞ்சுப்பாரு உங்கள் மாமா ஒரு நாளைக்கு. ஆமாம் ஆமாம், அந்த நாளை தான் நாங்களும் எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம், அந்த நாள் தான் இன்னும் வர மாட்டுது, வருமானு தான் தெரியலை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேச, சரி சரி புலம்பாதீங்க அப்படிங்கிறாங்க. அப்போன்னு பார்த்து பாண்டியன் வீட்டுக்கு வராரு. ஸோ பாண்டியன் வீட்டுக்கு வரதை பார்த்தா கோமதி, என்னங்க இந்த நேரத்தில் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, அதுவும் கையில் ஏதோ பெருசாக ஒரு பார்சல் மாதிரி இருக்குது. ஆமாம் கோமதி, இந்த பார்சல் கொண்டு போய் பத்திரமா வீட்டில் வை, நம்ம பையனும் மருமகளும் வரட்டும், அவங்களுக்கு கொடுக்கணும். என்னங்க நம்ம பையனும் மருமகளுமா? ஏங்க இப்படி எப்போ பார்த்தாலும் பிரித்து பிரித்து பேசுகிறீங்க? ஏன் என்ன இருக்குது இதில்? அது சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு அப்படிங்கிறாங்க. உடனே கோமதி, என்ன சர்ப்ரைஸ் கிஃப்டா? என்னங்க இத்தனை வருஷத்துல எனக்கு இது வரைக்கும் வாங்கி கொடுத்ததே இல்லை, புதுசாக இருக்குது இதெல்லாம். உனக்கு இல்லை கோமதி, நம்ம பையனுக்கும் மருமகளுக்கும் சொன்னேன். ஓ, அந்த தொங்க மயிலுக்கும் சரவணனுக்குமா? என்னத்துக்கு அவங்களுக்கு கிஃப்ட்டு இப்போ? ஆண்டி, இது வரைக்கும் நம்ம பசங்க நம்மளை விட்டு பிரிஞ்சு போனதே கிடையாது. இப்போ தான் சரவணன் முதல் தடவையாக 3 நாள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிருக்கான். அதோட அவன் போயிட்டு அங்கே ஜாலியாக தங்கமயில் கூட பல இடத்துக்கு போயிட்டு வந்துட்டுருக்கான். அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்ருக்கான். பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களாம் பார்த்தீங்களா இல்லையா? பார்த்தோம் பார்த்தோம் எல்லாத்தையும்.
நான் கூட தான் பிள்ளையார்பட்டி போயிட்டு ஃபோட்டோ எடுத்து அமிச்சேன், ஒன்றுமே சொல்லலை. உடனே அந்த பக்கம் ராஜு மீனாவும், நம்மளும் தான் ஒரே வாட்டி பீச்சில் நின்று ஃபோட்டோ எடுத்து அமிச்சோம், அதுக்கு தான் இங்கே அவ்வளோ சண்டை வெடிச்சது. என்னம்மா அங்கே குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லை மாமா. உடனே பாண்டியன், இந்த ஃபோட்டோ இந்த பார்சல் இருக்கு இல்லையா, கூட பத்திரமா வை. என்னங்க ஃபோட்டோ பார்சலுங்க நீங்கள், என்னதான் இருக்குது இந்த கிஃப்ட்டுக்குள்ளே? அது சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுடி, அவங்க வரட்டும், வந்தோடனே தான் ஓப்பன் பண்ணணும். ஏங்க என்னங்க இப்படி பிரித்து பண்ணுறீங்க? எத்தனை இருக்குது இதில்? ஒரே கிஃப்ட்டு தான். ஏங்க சரவணனுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா கதிருக்கு செந்திலுக்குலாம் அவங்களாம் இப்போ ஹனிமூன் போயிட்டு வராங்க, கொண்டு வைடி போடி, நான் சொல்கிறத கேளு அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் சொல்கிறாரு. இந்த மனுஷனை திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கொண்டு வைக்கிறாங்க. அப்படி இதில் என்னவா இருக்கும், இந்த மனுஷன் போகட்டும், போனோடனே பிரித்து பார்த்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. போன உடனே கோமதி, மீனா, ராஜு ரெண்டு பேரும் இங்கே வாங்க. என்னத்த என்ன பண்ண போகிறீங்க? வாங்க நம்ம போயிட்டு அந்த பார்சலை பிரித்து அது என்ன இருக்குன்னு பார்ப்போம், பார்த்து தெரிஞ்சுப்போம். அட போங்கத்த, மாமா தான் அது சரவணனுக்கும் தங்கமயிலுக்கும் சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும்போது நாம் போய் எப்படி அதை பிரித்து பார்க்க முடியும்? அதெல்லாம் அநாகரிகமாக இருக்கும், வேணாம். ஏண்டி என் புருஷனாடி கொடுத்தாரு, நான் தானே பிரித்து பார்க்க போகிறேன், நீங்கள் கூட மட்டும் வாங்கடி. இல்லத்த அது சரியாக இருக்காது, மாமாவுக்கு எப்போதுமே சரவணனும் தங்கமயில் மட்டும்தான் முக்கியம். எப்போதுமே அவருக்கு கதிர் செந்தில்லாம் பார்த்தா என்னமோ தான் தெரியுது. இருக்கட்டும் தான் பரவாயில்ல, நாங்கள் அப்படி தனியாக இருந்துட்டு போகிறோம். ஸோ நீங்களும் சந்தோஷமாக இருந்தால் போதும், நீங்கள் போய் இதை பிரித்து பார்த்து எதுக்கு தேவை உங்களுக்கு வம்பு, வேணாம் விட்டுருங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் தனியாக போகிறாங்க. போகும்போது கரெக்டாக பழனி வராரு வீட்டுக்கு. பழனி அங்கேருந்து வந்து அக்கா அக்கா அப்படின்னு கத்துறாரு. என்னடா பழனி என்னாச்சு? அக்கா இந்த மாமாவோட ஒரே டார்ச்சர்க்கா, வெயில் நேரத்தில் அங்கே போ இங்கே வா, அதை பண்ணு இதை பண்ணு சாவடிக்கிறாருக்கா போட்டு. விடுடா, என்ன சொன்னார்? ஏதோ பைய வச்சுட்டு வந்துட்டாரா இங்கே, அதை போய் எடுத்துருவான்னு சொல்லி இப்போ தான் அலைய விட்றாரு. நானும் வந்தேன், கொஞ்சம் தண்ணி குடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பழனி உட்கார்றாரு. உடனே கோமதி வரேன் இருடான்னு சொல்லிட்டு போய் தண்ணி எடுத்து வராங்க. தண்ணி எடுத்து வந்து குடித்த உடனே அப்போதைக்கு மீனாவும் ராஜுவும் அங்கே போகிறத பார்த்தா பழனி, ஏம்மா ராஜு நீ ஏதோ கோச்சிங் கிளாஸ் போவியே, போலியா இன்னும்? ஆ இந்த கிளம்பிட்டு இருக்கேன், இனிமேல் தான் போக போகிறேன். வா ஏன் நான் வேணா உன்னை ட்ராப் பண்ணிட்டு போகிறேன் போகும்போது. பாவம் நீங்களே இப்போ தான் வெயிலில் அலைஞ்சு திரிஞ்சு வந்திருக்கீங்க, ஏற்கனவே மாமா உங்களை வெயிலில் போட்டு வாட்டி எடுத்திருக்காரு, ஏன் பாவம் கஷ்டப்படுறீங்க, நீங்கள் போங்க, நான் என் ஃப்ரெண்டு வர சொல்லியிருக்கேன், அவங்க கூட போயிடுறேன். ஆமாம் அதுவும் சரிதான், இந்த மாமாவோட சேர்ந்து நான் படுற பாடு இருக்கே அந்த கடவுளுக்கு தான் தெரியும். சரி அக்கா அந்த பையன் எடுத்துருவாக்கா, ஏதோ பீரோட்ட வச்சிருக்காராமே, சேர்றா அந்த எடுத்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி உள்ளே போகிறாங்க. போகும்போது அந்த பார்சலை பார்த்துட்றாங்க. திரும்ப பார்த்துட்டு உடனே பேக் எடுத்து வந்து பழனிகிட்ட கொடுத்துட்டு, ஏண்டா பழனி எனக்கு உன்ட்ட ஒன்று கேட்கணும். என்னக்கா? உங்கள் மாமா ஏதோ சரவணனுக்கும் இந்த தொங்க மயிலுக்கும் போயிட்டு ஏதோ ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்காரு, தனியாக போய் வாங்கிட்டு வந்தார்? அவர் எங்கே தனியாக போவார், அப்பயும் என்ன போட்டால் சாவடிச்சாரு. ஓ நீ போனியாடா? நானும் போனாக்கா. என்னடா வாங்கினீங்க அப்படி சரவணனுக்கும் தொங்க மயிலுக்கும்? இவர் என்ன புதுசாக வாங்கிட்டு போகிறாரு?
சரவணனும் தங்கமயிலும் போயிட்டு அங்கேருந்து ஃபோட்டோ அமிச்சாங்களே, அந்த ஃபோட்டோவெல்லாம் பார்த்துட்டு கிடந்தாரு. இந்த ஃபோட்டோ நல்லா இருக்குது, அந்த ஃபோட்டோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதில் ஒரு 3 ஃபோட்டோ மட்டும் ஃப்ரேம் போடணும்னு சொல்லி ஏதோ ஒரு கடைக்கு அழைச்சிட்டு போயிட்டு ஃப்ரேம் போட்டார். ஃப்ரேம் போட்டு அதை இப்படி கிஃப்டாக பேக் பண்ணி வச்சுருக்காரு. அதை வந்து தங்கமயில் சரவணன் வந்தோடனே அவங்க கையில் கொடுக்கணுமா. அதை கொடுத்து ஓப்பன் பண்ணோடனே அவங்க அப்படியே சந்தோஷத்தை இவர் கட்டி பிடிச்சிப்பாங்களாம். அதுக்கப்புறம் அதை ஹாலில் மாட்டி டெய்லியும் வேடிக்கை பார்க்கணுமா. இது அக்கா சொல்லிட்டு இருந்தார். ஓ, ஃபோட்டோவை தான் இது பண்ணியிருக்காரா, சரி சரி பழனி, சரி நீ போடா அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சிட்றாங்க. அமிச்ச உடனே இங்கே மீனாவுக்கும் ராஜுக்கும் மூஞ்சே வாடி போயிடுது. சே, நம்மளுடைய ஃபோட்டோவெல்லாம் மாமா இது வரைக்கும் பிரிண்ட்டு போடணும்னு தோணவே இல்லை, ஆனால் அவங்களுடைய ஃபோட்டோ மட்டும் பிரிண்ட்டு போடணும்னு நினச்சிருக்காரு பாரேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் மாமாவுக்கு நம்மளுடைய வீட்டுக்காரங்களை பார்த்தா பிடிக்காம தான் போகுது போல், சரவணனை தான் பிடிச்சிருக்கு, ஏன் தான் மாமா இப்படி இருக்காரோ அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பேசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கொஞ்ச நேரத்தில் பாண்டியன் வீட்டுக்கு வராரு. வந்த உடனே கோமதி பாண்டியனை போய் கேட்குறாங்க, ஏங்க அந்த கிஃப்டில் என்ன இருக்குன்னு சொல்லவே இல்லையே. அதில் ஒன்றும் இல்லடி, அது சும்மா இருக்கட்டும், வந்தோடனே காட்டிக்கலாம். பார்த்தீங்களா என்னகிட்டே மறைக்கிறீங்க அப்படிங்கும்போது இன்னும் நீங்கள் என்னெல்லாம் மறைப்பீங்க என்கிட்ட அப்படிங்கிற மாதிரி கோமதி சென்டிமெண்ட்லாம் பேசுகிறாங்க. ஐயோ கோமதி, அதில் ஒன்றும் இல்லடி, ஃபோட்டோ அமிச்சாங்க இல்லையா, அந்த ஃபோட்டோ நல்லா இருந்துச்சு, அதனால் ஒரு 3 ஃபோட்டோ மட்டும் பிரிண்ட்டு போட சொன்னேன், அவ்வளோதான். ஏங்க அந்த 3 ஃபோட்டோ மட்டும் பிரிண்ட்டு போட்டிங்க ஓகே, இந்த வீட்டில் சரவணன் தாண்டி செந்தில் கதிர் 2 பேர் இருக்காங்களே, அவங்களுக்குலாம் எதனா பண்ணணும்னு உங்களுக்கு தோணுதா? ஏன் அவனுங்க வீட்டில் தான் இருக்கானுங்க, அவன் என்னைக்கு என் பேச்சை கேட்டிருக்கானுங்க? என் பேச்சை சரவணன் மட்டும் தான் கேட்குறான், அதனால நான் பண்ணுறேன். ஏங்க இப்படி பேசுறீங்க ரொம்ப வெளிப்படையாகவே? 2 மருமக நிற்கிறாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க? உடனே மீனாவும் ராஜுவும், இருக்கட்டும் அத்தை, இந்த மாதிரி வெளிப்படையாக மாமா பேசுறது நல்லது தானே, எத்தனை வீட்டில் இந்த மாதிரிலாம் வெளிப்படையாக பேசுவாங்க, எதாக இருந்தாலும் மூஞ்சிக்கு நேராக வெளிப்படையாக பேசிட்டா பிரச்சனை இருக்காது பாருங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சோகமாக சொல்கிறாங்க. உடனே இது பாண்டியனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. கோமதி என்ன தப்பு பண்ணிட்டேன்னு இப்படி பேசிட்டு இருக்க நீ அப்படிங்கிற மாதிரி கோமதிட்ட சொல்கிறாங்க. ஏங்க நீ பண்ண தப்பு தாங்க, இது தப்பு இல்லையா? அப்புறம் ஏற்கனவே 2 பசங்க இருக்காங்க, உங்களுக்காக மாடாக உழைச்சிட்டு இருக்காங்க அந்த குடும்பத்துக்காக. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய ஒய்ஃபும் இங்கே தான் இருக்காங்க, அவங்க மத்தியில் நீங்கள் சரவணனுக்கு மட்டும் இதெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்காதாங்க. இப்போ என்ன தப்பு பண்ணிட்டேன், ஃபோட்டோ பிரிண்ட் போட்டு வந்தேன், அது ஒரு தப்பா அப்படின்னு கேட்குறாரு. உடனே மீனாவும் ராஜும், ஐயோ மாமா அத்தை சொல்கிறதெல்லாம் கோவப்படாதீங்க மாமா, அவங்க ஏதோ புரியாமல் பேசுகிறாங்க, ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் இந்த ஃபோட்டோவை அவங்கள்ட்ட கொடுக்கறத விட இந்த ஃபோட்டோ பிரித்து கொடுங்க, நாங்களே ஹால் நல்ல இடமா பார்த்து மாட்டுறோம், அவங்க வந்து பார்க்கும்போது பார்த்த உடனே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் இல்லையா, அதுதான் மாமா கரெக்டாக இருக்கும், ஃபோட்டோ எடுத்து கொடுங்க நாங்களே மாட்டுறோம் மாமா, எங்களுக்கு அதனால ஒன்றும் இல்லை மாமா அப்படிங்கிற மாதிரி மீனா ராஜு சொல்கிறாங்க. உடனே அப்படியே முள்ளு குத்துற மாதிரி இருக்குது பாண்டியனுக்கு. உடனே அப்போதைக்கு கோமதி சொல்கிறாங்க, மீனா ராஜு விடுங்க, இந்த அளவு தெரியாத உங்களுக்கு, இவர் எப்போ பார்த்தாலும் ஒரே பையன்தான் எல்லாம் முக்கியம்னு சொல்லி கட்டிட்டு அழுவார், விடுங்கம்மா, நீங்கள் உங்களுடைய ஃபோட்டோலாம் எனக்கு அனுப்புங்க, நான் போய் பிரிண்ட் போட்டு வரேன், நம்ம அதை விட ஹாலில் அவர் மாற்ற இடத்த விட பெரிய ஃபோட்டோவா நல்லதாக பார்த்து நான் மாட்டுறேம்மா, நான் இருக்கேன் உங்களுக்கு. ஐயோ அத்தை நீங்கள் சொன்னதே எங்களுக்கு போதும் அத்தை, அட்லீஸ்ட் இந்த வீட்டில் ஒரு ஃபோட்டோவாக இடம் பிடிக்கலனாலும் உங்கள் மனசில் நாங்கள் இடம் பிடிச்சிருக்கோம் இல்லையா, அதுவே எங்களுக்கு சந்தோஷம் தான் அத்தை. அந்த ஒரு சந்தோஷமே போதும் எங்களுக்கு. நீங்கள் இருக்கீங்கன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு வார்த்தையே போதும் அத்தை, அதுவே மனசுக்கு ரொம்ப இனிமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ராஜும் மீனாவும் சொல்கிறாங்க. அது மேலும் பாண்டியனுக்கு ரொம்ப ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்குது. நாம் ஒரு வேளை தப்பு பண்ணிட்டோமோ, ஸோ எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கணுமோ அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் யோசிக்கிறாரு. உடனே கோமதி, பாருங்க நம்ம மருமகள் எப்படி பெருந்தன்மையாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் இப்படி பண்ணுறது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, தயவு செஞ்சு இப்படி நம்ம பசங்களை பிரித்து பார்க்காதீங்க, அது சரி இருக்காதுங்க அப்படிங்கிற மாதிரி கோமதி பாண்டியன்ட்ட பேசுகிறாங்க. அப்படியே பாண்டியன் திகைச்சு போய் ஒன்றுமே பேச முடியாமல் நம்ம பண்ண தப்பு அப்படிங்கிற மாதிரி அப்படியே அமைதியாக உட்காந்துருக்காரு. இன்னொரு பக்கம் ராஜு மீனாவும் கண் கலங்கி அப்படியே ரூமுக்கு போகிறாங்க. கோமதி, ராஜு, மீனா என்னம்மா ஏன் சோர்ந்து போயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த பக்கம் பார்த்தோம்னா சரவணனும் தங்கமயிலும் ஜாலியாக அவங்களுடைய ட்ரிப்பை கழிச்சிட்டு இருக்காங்க.